வணக்கம், ஐம்பொன் ஜுவல்லரில இருந்து இன்னைக்கான வீடியோ வந்து பார்த்துட்டீங்கன்னா கோல்டு கவரிங் செயினுக்கும் நம்ம கிட்ட இருக்கிற பியூர் ஐம்பொன் செயினுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது இல்லாம இதோடைய குவாலிட்டியை பத்தி சொல்லுங்க, இது வந்து ஸ்கின் அலர்ஜி வருமா, ரெண்டாவது வந்து இது எத்தனை வருஷம் உழைக்கும், இதோட ரேட் என்ன, எல்லாமே நீங்க கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோல வந்து நம்ம எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸாக சொல்றோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவாக நீங்க வாங்கக்கூடிய கோல்டு கவரிங் செயின் வந்து சீக்கிரமா ரெண்டு மாசம், அதிகபட்சம் ஒரு மூணு மாசத்துக்குள்ள இந்த மாதிரி ஃபுல்லா கருத்துரும் பிளாக் கலர்ல. இப்போ நீங்க பார்க்கறது வந்து ஒரு நார்மல் கவரிங் செயின் தான். அதாவது உள்ள இருக்கிற மெட்டீரியல் வந்து காப்பர் மெட்டீரியல்ல பண்ணிட்டு அவுட் சைடில் வந்து இந்த மாதிரி மைக்ரோ பாலிஷ் இல்லை கவரிங் பாலிஷ் பண்ணிடுவாங்க. இந்த பாலிஷோடைய தன்மை மூணு மாசம் இல்லை ரெண்டு மாசம் உழைச்சாலும் இது பாலிஷ் போயிடுச்சா இந்த மாதிரி பிளாக் கலர்ல தான் மாறிடும். ப்ளஸ் வந்து ஸ்கின் அலர்ஜியும் அதிகமாக இருக்கும். அது எல்லாமே நம்ம தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம கிட்ட இருக்கிற ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பியூர் ஐம்பொன் செயின் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த செயின் நீங்கள் பார்க்குற செயின் வந்து கஸ்டமர் வந்து ஒரு வருஷமாக யூஸ் பண்ண செயின். இது வந்து அவங்க ரெகுலராகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோடைய பாலிஷ் வந்து மேலே கோல்டு பாலிஷ் போச்சுனாலுமே உங்களுக்கு இந்த மாதிரி எயிட்டீன் கேரட் லுக்கில் தான் வரும். ப்ளஸ் இதோடைய கேரண்டி வந்து ஒரு வருஷம் கேரண்டி வரும். ப்ளஸ் வந்து ஸ்கின் அலர்ஜியும் வராது. ஸோ இந்த மாதிரி மாடல் வந்து தாலி செயின்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து நீங்கள் இருபத்தி நாலு இன்ச்சில் கேட்டாலும் சரி, இதில் முப்பது இன்ச்சு கேட்டாலும் சரி, எத்தனை பவுனில் நீங்கள் வெயிட் கேட்டாலும் சரி, நீங்கள் வெயிட் வைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட டேக்லேயே இருக்கும். நம்ம வந்து வெயிட்டு ரேட்டு எல்லாமே யூஸ் பண்ணியிருப்போம் அதோட டேக்கில். நீங்கள் வெயிட்டு என்ன செயின் சொன்னீங்கனாலே நம்ம கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருவோம். அது நீங்கள் எந்த மாதிரி செயின் கேட்டாலுமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா மோப்பு செயின் இருக்குது. மோப்பு செயின்லேயே வந்து லட்சுமி மோப்பு செயின் இருக்குது. இதுலேயே ஷார்ட் செயினுமே இருக்குது. ஜென்ஸ் யூஸ் பண்ணுற சச்சின் டைப்புன்னு சொல்லுவாங்க இந்த இதெல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பியூர் ஐமோனில் ஒரு முந்நூறு எம்எல்ல கோல்டு பாலிஷ் ஏற்றுனது. இதோட கேரண்டியே ஒரு வருஷம் கேரண்டி வரும். ப்ளஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ஸ்கின் அலர்ஜியும் அதிகமாக இருக்காது. இது வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்கின் அலர்ஜின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் கூட வந்தது கிடையாது. நம்ம ஸ்கின் அலர்ஜி கேரண்டியும் தரோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடி செயினில் பால் வச்சது எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மாடல் வந்து நீங்கள் எந்த மாதிரி மாடல் நீங்கள் சொன்னாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டாலும் ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு வந்து இது கோல்டு பாலிஷ் பண்ணுறதுனால ஒரு எட்டாயிரத்துலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்கும். ஷார்ட் செயினும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்கும். இது கோல்டு ரேட்டு மாறுறதுனால இதோடைய ரேட்டும் அப்பப்போ மாறும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இல்லை நீங்கள் வச்சிருக்க செயின் வந்து கஸ்டமைஸாக பண்ணி கொடுக்கணும், எனக்கு கோல்டு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.